ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய STYLE மாங்காய் போட்டு நல்லா காரசாரமான மத்தி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோங்க. எப்போவுமே மீன் குழம்புக்கு லாஸ்ட்டாக மிளகுத்தூளும் வெல்லமும் சேர்த்தி நல்லா கலந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணுங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெயில் பண்ணியிருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்புல எப்பயுமே ரெண்டு வகை, ஒன்று வந்து வறுத்தரைச்ச மசாலாவோட பண்ணலாம், இன்னொன்று வந்து கூட்டி வச்சு பண்ணலாங்க. இன்றைக்கி நான் கூட்டி வச்சு தான் பண்ணியிருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை தான் நான் வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்கிறேன். இட்லிக்கு ரொம்பவுமே அல்டிமேட்டாக இருக்கும் மீன் குழம்பு. மீன் வந்து எப்பயுமே உடையக்கூடாது, அதனால் அதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது வந்து நல்லா செட்டிநாடு STYLE காரசாரமான நண்டு மசாலா பண்ணியிருக்கிறேங்க. இதுவுமே இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நல்லா சூடான வடித்த சாதத்தோட இந்த நண்டு தொக்கு போட்டு சாப்பிட்டீங்கன்னா நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாமே அடிச்சுக்கிட்டு வந்துருங்க. இந்த ரெண்டு ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டி இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரெண்டு ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் நண்டை வந்து நல்லா மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மத்தி மீன் வந்து ஒரு அரை கிலோ எடுத்துருக்குறேங்க. இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு இதில் ஒரு 3 தக்காளி வந்து மிக்சியில் வந்து நான் அரைச்சி போட்டிருக்கிறேன். இப்போ இது ஒவ்வொன்றா சேர்த்திக்கலாங்க. இப்போ அடுத்தது குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லாதவங்க தனி மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்திக்கலாங்க. இப்போ இதுக்கு தகுந்த மஞ்சத்தூள் சேர்த்துறேன். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திக்கலாங்க. இதுக்கு வந்து நான் குடம்புளி ஊற வச்சுருக்கேன். வேணுங்கிறவங்க புளி ஊற வச்சு சேர்த்திக்கலாம். நான் இன்னைக்கு குடம்புளி வந்து இது வந்து கரெக்டாக இருக்க அந்த 3 தக்காளி இந்த குடம்புளி அந்த தண்ணியோட ஊற்றிக்கலாங்க. இதுவே புளிப்பு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இதை நல்லா கையில் வந்து நல்லா பெசரிக்கலாங்க. இப்போ இதில் வந்து நான் ஏற்கனவே கொஞ்சம் நான் வந்து மசாலா வந்து வறுத்தரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் இதோட சேர்த்த போகிறேன். அதாவது மல்லி, தேங்காய், வெங்காயம் எல்லாமே வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதாவது சிக்கன் குழம்புக்கு. இப்போ அந்த பேஸ்ட்லேருந்து இதில் கொஞ்சம் எடுத்து போட்டு நல்லா தண்ணி விட்டு இதை நல்லா ஃபஸ்ட்டு கலந்து வச்சுக்கலாங்க. இது வந்து குழம்பு வந்து நான் கூட்டி வச்சாச்சு. இப்போ அடுத்தது தாளிக்கிறத பார்க்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ அதுக்குள்ளே ஒரு மண் சட்டியில் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ தேங்காய் எண்ணெயில் கொஞ்சமாக வெந்தயம், காஞ்ச மிளகாய், இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துவேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்திட்டு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. அந்த வெந்தயம் வாசத்தோட ரொம்பவும் எப்போவுமே மீன் குழம்புக்கு வெந்தயம் கொஞ்சமாவது சேர்த்தணும், அது நல்லா வாசமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய்ங்கிறதுனால கொஞ்சம் நுரைச்சி வருது. இப்போ சின்ன வெங்காயம் வந்து சேர்த்திட்டேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. இப்போ இதில் வந்து ஒரு கலருக்காக நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இது வந்து அவ்வளோக்கா காரம் இருக்காது. நாங்கள் காரத்துக்கு வேணுங்கிற குழம்பு மிளகாத்தூள் நான் அதுலேயே வந்து மீன்லேயே கலந்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த மீனில் இருக்கிற மீனை போடாமல் குழம்பு மட்டும் இதில் ஊற்றிக்க போகிறேன். இப்போ இதில் ஊற்றி நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறமா மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சேர்த்திட்டு அதுவும் நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் தான் நான் மீனை சேர்த்துவேன். ஏன்னா இந்த மத்தி மீன் வந்து சீக்கிரமாக வெந்துடும், அதனால் உடனடியாக சேர்த்தக்கூடாது. இதெல்லாம் பச்சை வாசனை போகணும். இப்போ நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் மாங்காய் சேர்த்துறேங்க. லாஸ்ட்டாக அந்த மத்தி மீனை சேர்த்திட்டு ஒரு 2 அல்லது 3 செகண்ட் நம்மளுக்கு வெந்தால் போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு அந்த நம்ம விட்ட எண்ணெய் ஃபுல்லாக ஓரமாக வந்துருச்சு. இந்த டைமில் மீனை சேர்த்திட்டு இது சிம்மில் தான் வச்சுருக்கேன், சீக்கிரமாக வெந்துடும். இல்லைன்னா மீன் வந்து சின்ன சின்னதாக உடஞ்சி போயிருங்க. இது கிளறப்பயே பார்த்து தான் கிளறணும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் நம்ம பண்ணணுங்க. இப்போ அவ்வளோதான், இது கொஞ்ச நேரம் வேகட்டும். லாஸ்ட்டாக வந்து மிளகுத்தூளும் கொஞ்சமாக வெல்லமும் அந்த டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. நல்லா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நல்லா ஊற விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அது மறுநாள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. மீன் வந்து நல்லா வெந்திருக்குது. அருமையான என்னுடைய STYLE ல மாங்காய் போட்ட நல்லா காரசாரமான மத்தி மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. அருமையான மத்தி மீன் குழம்பு.